Genius of genius. சில சமயம் வந்து பயங்கரமான ஒரு வேலை பார்த்தா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்னடா இப்படி பண்ணிட்டியடான்னு ஒரு இது பண்ணுவோம்ல, அந்த டாவுக்கும் அந்த இவனுக்கும் மரியாதை குறவில்லை, வேற மாதிரியான மீனிங்.
ஒரு கிளையண்ட் அடிக்கிறதுக்கு எந்த உரிமையும் இல்லை இல்லையா? அதை தான் அவர் கேட்குறாரு.
ஆமாங்க.
நண்பன் தான் தொழிலாளியாகவும் இருக்கான்ல, நண்பன் தானே சக தொழிலாளியாகவும் நண்பன் தானே இருக்கான்.
சார் அதெல்லாம் ஓகே. ரியல் எஸ்டேட்ல புரோக்கருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குது அந்த கான்செப்ட். அதாவது இத்தனை பெர்சன்டேஜ் கொடுக்கலன்னா பணத்தை தூக்கி அந்த 1 லட்ச ரூபாயை வச்சுக்கிட்டு இன்னொரு சந்தர்ப்பத்தில் அவனை பழி வாங்குற மாதிரி இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
இது பழி வாங்குற படம் இல்லை முதல்ல.
இல்லை, ஏன்னா பணங்கிறது லட்சுமியை தூக்கி அடிக்கக்கூடாதுன்னு அதை விட்டுருங்க. ஒரு அமௌண்ட் வந்துருச்சு. இந்த தொழிலுக்கு ஏற்கனவே புரோக்கருங்க மேல ஒரு இது இருக்குது.
ஆமாங்க ஐயா.
நம்ம வீட்டு நிலத்தை இன்னொருத்தனுக்கு விற்கிறப்ப எக்ஸ்ட்ராவா பணம் எக்கச்சக்கமா கமிஷன் கேட்குறாங்கன்னு நீங்க உங்க படத்துல அதை ஏதோ சப்போர்ட் பண்ற மாதிரி
முதல்ல இல்லை அவங்க ஒரு கோடீஸ்வரருக்கு தான் அவங்க சர்வீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு எவ்வளோ கமிஷன் வருங்கிறத அந்த டீலிங் பேசும்போதே கதாநாயகன் வந்து அதை சொல்லிடுறாரு. அவரும் அதை சம்மதிச்சு தான் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு போகிறாங்க.
இல்ல, அந்த புரோக்கரேஜுக்கு உண்டான வேலையுமே அவன் செய்யறான், ஓகேவா?
அதெல்லாம் கரெக்ட்.
அதான் சொல்றேன், அதுக்குண்டான நியாயமான ஊதியம் கிடைக்கணுன்றது தான் இதுவா இருக்கே தவிர்த்து அவன் எக்ஸ்ட்ராவா எனக்கு டிமாண்ட் பண்ணல.
வந்ததையும் தூக்கி அடிப்பானா? அதான் என்னோட கேள்வி.
இல்ல சார், இப்போ அதான் அவன் சொல்ற மாதிரி தான், வேலை செஞ்சது அவன் பிச்சை கேட்கல, செஞ்ச வேலைக்கு சம்பளம் தான் கேட்கறாங்கிற மாதிரி தான் அது.
இல்ல சார், அதான் சார், எனக்கு நான் கேட்ட வேலை நியாயமான கூலி தானே கேட்கறேன்.
இன்னொன்று அந்த கேரக்டர் என்னன்னா, அவனோட தன்மானத்துக்கு சுருக்குன்னு எதாவது பட்டுருச்சுன்னா உடனே ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான். அவன் யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறது இல்லை. அதுதான் முதல் காட்சியிலேயே அவனோட ரெஜிஸ்டார் ஆஃபீஸ் காட்சியிலேயே ரெண்டு வார்த்தை நெகட்டிவாக கேட்ட உடனே நீ கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இருந்தால் நான் எனக்கு இந்த கல்யாணமே வேணாம் அப்படிங்கிறத சொல்கிறது எல்லாம் இருக்கு இல்லையா?
டைரக்டர் சார், இந்த படத்தை நீங்க தன்மானத்தோட எடுத்தீங்களா இல்ல வளைஞ்சு நெளிஞ்சு எடுத்தீங்களா?
இல்லை சார், எனக்கு நான் ரொம்ப செல்ஃப் ரெஸ்பெக்டோட தான் சார் எடுத்தேன். எனக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவான டீம் இருந்தாங்க.
ஏன்னா ப்ரொடியூசர் அவங்க அண்ணன் தான்.
அண்ணா
Manikandan ட்ரைலர்ல சொன்ன மாதிரி ஆடியோல சொல்லியிருந்தாரு, கோயம்புத்தூர்ல என்ன தெரு தெருவா அலைய விட்டாங்கன்னு. அந்த படத்துல பார்க்கும்போது உண்மையிலுமே தான் அலைய விட்டீங்க.
இல்ல இல்ல, அது விரும்பி ஏத்துக்கிட்டது தான்.
அதான் அது அவரோட பெருந்தன்மை தான் சார். ஆக்சுவலி நாங்கள் வந்து வாங்க ரோடுக்கு ரோடுக்கா போயிட்டு இருந்தோம்.
கோயம்புத்தூர் பார்க்கணுன்னாரு, மிச்சம் இல்லாமல் காமிச்சிட்டோம்.
போய் பார்த்துட்டு வந்தேன்.
போற போக்குல மேல்மருவத்தூரையும் ஒரு ப்ரொமோஷன் பண்ணீங்க போல.
இல்லை சார், அப்படி இல்லை. நாங்கள் கோயம்புத்தூர்ல என்னன்னா, நாங்கள் நக்கலைட்ஸ்ல பண்ணதே தான் இங்கே பண்ணாங்க. வந்து கோயம்புத்தூரையே ஒரு செட்டாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் யோசிச்சிருந்தோம்.
பல வீடுகளில் ஓம் சக்தி பக்தைகள், அம்மாக்கள், சகோதரிகள் இருக்காங்க இல்லையா?
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
சார். அது மாதிரி நியதின்னு எதுவுமே சொல்லாம லைஃப்னா அப்படி பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், ஆனா வாழ்ந்துதான் அவனும் வாழுங்க அப்படின்னு சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது.
ரொம்ப நன்றி sir, ரொம்ப நன்றி.
Thank you, thank you press எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
எனக்கு படத்தினுடைய ரிசல்ட்டோடைய மினியேச்சரை இங்கேயே பார்த்துட்ட மாதிரி எங்கள் டீமுக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
சோமு சாருக்கு மட்டும் ஒரே கொஸ்டின்,
சோம்நாத்.
ஆ
இந்த படத்தை தாண்டி பாட்டல் ராதா வந்து ட்ரைலர்ல இருந்துச்சு, அந்த இது பண்ணாங்க, எல்லா பெரிய ஆட்களும் வந்தாங்க.
ஆ ஆமாம்
மிஸ்கின் பேசுறது இந்த வலைத்தளங்கள்ல எல்லா இடத்துலயும் கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
நேற்று கூட கேமராமேன் அருண்தாஸ் சொல்லியிருக்காரு, நீ அவ்வளவு பெரிய டைரக்டரா ilaiyaraja அவங்க சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஆ ஆ இதில் ரெண்டு விதமாக பார்க்குறேன்.
மேட்டர் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒன்று வந்து இதில் தவறும் இருக்குது.
தவறா இல்லையா?
அதாவது சில சமயம் வந்து ஒரு உயர்ந்த இதை வந்து இப்போ கடவுளை கூட நம்ம அவன் அவன்னு சொல்லுவோம், ஏன்டா இப்படி என்னை வந்து இப்படி படுத்துற அப்படின்னு சாமியை சொல்லுவோம்ல. அவர் ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ். ஏன்னா நீங்கள் அவர் மரியாதையெல்லாம் தாண்டினவர். அவர் அந்த அர்த்தத்தில் அது சொல்லலை. நன்றி.
இல்ல கெட்ட வார்த்தையும் பேசியிருக்காரு.
கெட்ட வார்த்தை பேசுறது அதுக்கு நான் அந்த பாருங்க, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணல.
பத்திரிகையாளர்களுக்கான இடம் இல்ல இந்த இடத்த வந்து நான் அநாகரிகமா பேசியிருக்காரு.
நான் என்ன சொல்கிறேன்னா, இளையராஜா பற்றி சொல்லும்போது அவர் வந்து ஜீனியஸ் ஆஃப் ஜீனியஸ். சில சமயம் வந்து பயங்கரமான ஒரு வேலை பார்த்தா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் என்னடா இப்படி பண்ணிட்டியடான்னு ஒரு இது பண்ணுவோம்ல, அந்த டாவுக்கும் அந்த இவனுக்கும் மரியாதை குறவில்லை, வேற மாதிரியான மீனிங்.
இல்ல சார், பாட்டில் ராதா படங்கிறனால பாட்டில் ஏதாவது போட்டு வந்திருப்பாரோ?
Thank you. இல்லை இல்லை,
ஏன்னா எங்களுக்கு தோணுச்சு, நாங்கெல்லாம் உள்ளே இல்லை.
அண்ணா
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை.
இல்லைன்னா அன்னைக்கே கண்டனம் தெரிவிச்சிருப்போம்.
Thank you, thank you.
ரொம்ப நன்றி சார், எல்லாருக்கும் ரொம்ப.